இப்போ நாங்கள் நிற்கிறோம் யாழ்ப்பாணம் கடலட்டை ஃபார்மை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
தம்பி இப்படியே கம்பில
கம்பி எப்படி எதை நான் கடலோட கடலோட கடலாக போனாலும் சாமான் கொண்டு நீங்கள் சேர்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. எடுத்தாச்சா? ஆ, ஆனால் எல்லாம் மேலே இதை வந்து நாங்கள் இப்போ இதை நாங்கள் சரியான முறையில் சாப்பிட்ற மாதிரி எப்படி பதப்படுத்தல இதை? டே யானையோட தும்புக்கை இருக்கா? யானையோட தும்புக்கை அதே மாதிரி இருக்குடா. அந்த பிடிக்கும் அது அண்ணாட வீட்டுக்குள்ள ஏறி பார்க்க போறோம்.
ಅದು ಮಾಸ್ಕ್ ಇಲ್ಲ ತಾನೆ?
காய்ஸ், சந்திக்கிறோம் இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவோட. இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீடியோல பார்க்க போறோம் கடல் அட்டை வளர்ப்பு முறை எப்படி, அதைத்தான் இந்த அண்ணாத்தை ஃபுல்லாக கேட்டு நாங்கள் அறி அறிந்து கொள்ள போகிறோம். அந்த முறையை போயிட்டு நாங்கள் நேரடியாக பார்க்க போகிறோம். கடல் அட்டையை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் நிற்கிறோம் யாழ்ப்பாணம் பண்ணை பண்ணை கடற்கரையில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அண்ணாவோட கடலட்டை இறால் கடலட்டை ஃபார்மை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். என்ன அண்ணாங்களை சொல்லி ஃபுல்லாக கடலட்டை ஃபார்மை தான் சுற்றி காட்ட போறாரு. இதுக்குள்ள இறால் நிற்குமாண்ணா? ஆ, காலை எடுத்துருப்பாங்க. நான் காலையில் வரேன் பாருங்க. இந்த இறால் கடல் அட்டை வந்து வளர்க்குற விஷயமா சம்பந்தமா இன்னைக்கு அண்ணாவோட பேசி எல்லாமே என்னங்க தெரிஞ்சு கொள்ள போறோம். இப்போ இப்போ சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே எல்லாமே அண்ணா
எல்லாம் பண்ண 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 கடல்கிட்ட பண்ண
எல்லாம் பண்ண என்னண்ணா எல்லாம் கடல் அட்டை பண்ண ஏன்னா எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னா காய்ஸ் எல்லாமே கடல் அட்டை பண்ணதான். இப்போ இதில் வந்து சின்ன சின்னதாக ஒரு ஒரு வீடுகள் மாதிரி கட்டி அவங்களை பார்க்க விளங்க முடியும் நினைக்கிறேன். அந்த வீடுகள் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து
ஒரு ஒரு இருப்பாங்க
அதுக்கு அந்த என்னத்துக்கான சொன்னா அது பாதுகாப்பு என்ன
பாதுகாப்புக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஒரு இருப்பாங்க.
அந்த ஒவ்வொரு பண்ணையருக்கும் வந்து பாதுகாப்புக்காண்டி ஒரு ஒரு ஆட்கள் வந்து அதுல இரவு வந்து காவலுக்கு நிற்கிறாங்க. என்னண்ணா இப்படி இப்போ நைட்டு நைட்டு வந்து போட்டை கொண்டு வந்து இரவு ஃபுல்லாக காவல் காத்து நாளைக்கு காலை தான் போவீங்க.
ம் விடிய தம்போ
காலை தான் அண்ணா போவார் இது கடைக்கு.
இது இப்போ பண்ணி அடிக்கிறாங்க. அங்க அந்த
இது என்ன இப்போ செய்கிறாங்களா அண்ணா?
இது அது அந்த ஆட்கள் கூட நிற்கிறாங்க, அந்த நிற்கிறாங்க,
ஓ ஓ ஓ ஆ செய்கிறாங்க செய்கிறாங்க. ஓகே ஓகே ஓகே.
அது பண்ணி அடிக்கிறாங்க.
பண்ண அடிக்கிறாங்களா? ஆ, இது வந்து ஒரு ஆளோட வாடி. ஏன்னா நாளையில வரல போல என்ன இது. ஆ பார்த்தீங்க சொன்னா புதுசு புதுசாக பண்ணி வந்து என்ன
ஓ, புதுசு புதுசாக வந்துட்டுருக்கு. நாங்கள் இஞ்சாலையும் என்ன கொண்டா அடிக்க போகிறோம்.
அடிக்க போறீங்க.
ம்.
இது இது வந்து உங்களோட ஏரியா என்ன?
ஓ, எங்கட ஏரியா, எந்த ஏரியா?
இது இது செய்கிற யார் என்ன?
ஆ,
இது இது யார் செய்கிறாங்க இந்த இந்த ஏரியாவில்?
இது வேற ஒருத்தன் செய்கிறான், வேற ஒருத்தன் செய்கிறான்.
ஆ
அவங்க வேற எட்டு ஒன்பது மணி செல்லு நைட்டுக்கு.
நைட்டுக்கு எல்லாமே வந்து வளர்ப்பு முறை உண்டு என்ன?
ஓ, வளர்ப்பு முறை எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு தான்.
எல்லாம் உண்டானே என்ன? ஆனால் இதில் வந்து த தண்ணி பெருசாக இல்லை. நான் இந்த பார்த்து சொன்னா இது இது ஆ ஆழம் இல்லை.
சரி சரி, தண்ணி ஆழம் இல்லை.
இது என்ன வந்து என்ன தாவரம் இந்த தாவரம்?
இது வாட்டாளைங்கிறது.
வாட்டால. ஆ எல்லா கடலையும் இருக்குமா அப்படி?
ஓ, எல்லா கடல்லையும் இருக்கும், எல்லா கடல்லையும் இருக்கும்.
ஆஹா.
இது வாட் ஆ,
மீன் சாப்பிடுமா? மீன் சாப்பிடுமா இந்த தாவரம்? மீன் சாப்பிடுமா?
இது நின்றா தான் மீன் பிடிபடுகிற கூட.
இது நின்றா தான் குடி புரியுடுமா? அப்படியா? இதெல்லாம் என்ன வந்து இறால் ஃபார்ம் என்ன இது வந்து சாரி கடை கடலட்டை ஃபார்ம்.
ஓ, ம்,
இது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த அடி மட்டும் நெட்டி அடிச்சுக்காங்க என்ன?
ஓ, ஒரு ஒரு ஒன்றரை முழம் இவ்வளோ கீழே போயிடும், கீழே போயிடும்.
இல்லாட்டி இறால் ஒன்றரை முழம் கீழே போயிடும். ஓகே ஓகே. ஏன்னு சொன்னால் இல்லாட்டி இந்த கடலட்டை மற்ற ஃபார்முக்குள்ளே போயிடும்.
ஓ, வெளியால் வந்துடும், மிஸ் பண்ணி வெளியால் வரும்.
அதுக்காட்டி என்ன வெளியே வந்துடும். ஆ ஓகே ஓகே. இதில் வந்து கைஸ் பார்த்தீங்க சொன்னால் இந்த இது சும்மா நெட்டா நல்லா இரும்பு நெட்டா இல்லையா? சும்மா ரப்பர் நெட் தானே.
ஒரு ரப்பர் நெட், ரப்பர் நெட்.
ரப்பர் நெட்டை வந்து கீழே ஒன்றரை அது அடிக்கி தாட்டு தான் இந்த கடல் அட்டை வளர்ப்பை வந்து இங்கே மேற்கொள்ள வேணும்னு சொன்ன என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து இந்த அட்டைகள் வந்து வெளியே போகாமல் இருக்கிறதுக்காண்டி இப்படி ஒரு செட்டப் செஞ்சிருக்கணும். இதான் உங்களோட வாடி.
ஓ, வாடி.
இதுதான் அண்ணாட இதுதான் அண்ணாட வீடு. என்ன நைட் இரவு தங்குற வீடு தான்.
ம், தம்பி இப்படியே கம்பில.
கம்பி எப்படி இதை எப்படி வாண்ணா கவனம் மச்சான், நீ கம்புக்கு வெளியே போயிடலாம் மச்சான்.
ஆ,
நீ சும்மா நடக்கிற மச்சான் நீனு சிரிச்சுக்கு வேர்த்து போச்சு. ஆ அந்த தண்ணியெல்லாம் பார்த்து சொன்னா நல்லா கிளியராக இருக்கிறேன் என்ன. நான் கடலோட கடலோட கடலாக போனாலும் சாமான் கொண்டு நீங்கள் சேர்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. என்ன என்ன என்னண்ணா அட்டை தெரி தெரியுதா அண்ணா மேலால? ஆ மேலாள் நிற்கிறேன் என்ன? இதுதான் அட்டை என்னண்ணா?
எடுங்கிறதுன்னா எடுங்க, அப்புறம் எடுத்து காட்டுறேன்.
ஓகே ஓகே. நாங்கள் உங்களுக்கு அந்த அட்டை வந்து வந்து பாருங்க கைஸ், மேலாலேயே நிற்குது. உங்களுக்கு நான் அதை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி. இதான் இது உங்களுடைய அண்ணா?
ஓ, இது
ஆ இதான் உங்களுடைய என்ன? இதுதான் உங்க உங்களுடைய இது. அது அப்போ இதில் வந்து இந்த இது இது இப்போ சும்மா ஓப்பனாக இருக்கு என்ன?
ஓப்பனாக இருக்கு.
அந்த ஓப்பனுக்குள்ள நீங்கள் இது அடிச்சு வச்சுக்கிறீங்க அந்த வாடி.
இனி அடிக்க போகிறோம்.
ஓகே ஓகே, இதுதான் செய்ய போறீங்க. இதெல்லாம் உங்களோட இதானே என்னண்ணா? இப்போ மற்ற அட்டையெல்லாம் வந்து கீழே இருக்குமா?
ஓ,
இப்போ இவர் மட்டும் எதுக்கு நான் மேலே வந்துருக்கிறாரு?
அப்படி அப்படித்தான் ஆள் மேலே வருவா, ஒரு ஆள் கீழே போவாங்க.
அது அதுல வந்து அந்த இப்படித்தானே என்ன அது உசுறு இருக்கு தானே?
ஓ உசிறு இருக்கு.
உசுறு இருக்கு. ஆஹ் எடுத்தாச்சா? ஐயோ, டேய், தண்ணி வருதுடா. இதான் அட்டையா போ.
இது மூத்திரம்.
அது மூத்த மாதிரியா?
ஓ இது மூத்திரம்.
ஆ,
இதுதான் வாய், இதுதான் வாய்.
இது எது என்ன வாய்? அதுதான் வாய் இருக்கு.
ம் இதால் கக்கா இருக்கு.
ஆ, இது காக்கா கிளியர் இப்ப. இப்ப இது இப்போ இது இதுக்குள்ள என்ன வந்து இது இது எத்தனை பரப்பு? இது எத்தனை ஏக்கர்?
ஒரே ஏக்கர்.
இது இது ஒரு ஏக்கர்.
எது ஒரே ஏக்கர் ஃபுல்லாக.
ஆ, இது இது ஃபுல்லான ஒரு ஏக்கர் காணி என்ன?
ம் ஒரே ஏக்கர் தான்.
ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர்ல என்ன எத்தனை அட்டை சாதாரண போடலாம்?
ஒரே ஏக்கரில் நாங்கள் பத்தாயிரம் மட்டும் போடுவோம்.
பத்தாயிரம் போடலாமா? அதுக்கு கூட போடலாமா?
ஒரே போடலாம், ஒரே போடலாம்.
ஆ ஆ ஆனா எத்தனையும் போடலாமா என்ன?
அது எங்களை விருப்பத்தை பொறுத்து.
விருப்பத்தை பொறுத்து இருக்கு. இதானப்பா பாத்தீங்களா? இப்போ பாத்தீங்களா? ஆ, இதான் கடல் அட்டை. இதுல இதுல இதே விலை கூட செல்லும். சரி, விலை இந்த அட்டை இல்லை. அம்மா இவருக்கு இங்க கையில எல்லாம் மாட்டுது. இது வந்து அஹ், இது என்னப்பா சாதாரண எத்தனை மா எத்தனை மாசம் அட்டையா இருக்கும் அந்த சை- அட்டை வந்து சைஸ்?
இது இப்போ இது மூணு மாதம் இந்த சைஸில் விட்டாங்க.
இது விட்டு மூன்று மாசம். இதுல அரைவாசி சைஸ்ல விட்டுருப்பீங்களா என்ன?
ஆ
இப்போ வந்து டபுள் சைஸ் ஆயிருது.
டபுள் சைஸாக இன்னொரு மூணு மாதத்தால்
ஓகே ஓகே, எடுத்துருவீங்க. எத்தனை இப்போ இந்த இப்போ மூணு மாசத்துல எடுத்தா எத்தனை கிலோ ஒரு ஒரு எத்தனை கிராம் எத்தனை கிலோ வரும் அது?
இது நானூறு கிராம், நானூற்றி ஐம்பது கிராம்.
அது இப்போ இல்லை, நான் சொல்றேன் மூணு மாசம் கழிச்சு.
மூணு மாதம் கழிச்சு ஒரு அட்டை நான் ஓ அவ்வளோ அஞ்சூறு கிராமுக்கும் வரும்.
ஆ, ஒரு அட்டை அவ்வளோ வருமா? அஞ்சு கிராம் வரும்.
அஞ்சூறு கிராமுக்கும் வரும், அஞ்சூறு கிராமுக்கு மேலேயும் வரும், மேலேயும் வரும்.
ஆ ஆ அதனால என்ன அதில்
ஆ ஏழு சோட்டுக்கு ஒரே விலை விழும்.
ஆனால் அதில் வந்து வந்தோம்னா இப்போ நாங்கள் இன்னும் அஹ், நாட்களை வைக்க வைக்க சைஸ் பெருசாக வருமா?
ஓ ஓ
பெருசாக வரும். அப்போ கூட லாபம் தானே. இப்போ உடனே விற்க அவங்களுக்கு வச்சு விற்று வச்சு விற்று விட்டா
வச்சு விற்றா லாபம் தான். என்ன செய்கிறது?
முதல் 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 தங்கு ரெண்டு
முதல் முடங்குது.
முதல் வணக்கம் என்ன இப்போ நீங்கள் போட்டு அடுத்த ஆள் அறுபடியாக பார்த்துருங்க.
அடுத்த வருஷம் விட்டுருவோமே.
அடுத்த அது சரியோ?
இப்போ எங்களுக்கு ஒரு அட்டையில் அஞ்சூறுரூவா மிஞ்சினா,
ஓ ஓ
ஒன்றில் அஞ்சூறுரூவா மிஞ்சினா அடுத்த வருஷம் விட்டோம்னா அது லாபம் தானே.
குறிப்பிட்ட நாளுக்குள்ள அந்த இது கிடை கிடைக்குதா என்ன அடுத்த அட்டை? ஆனால் இது சைஸ் எல்லாம் பண்ணா ஒரே மாதிரி தான் இருக்கு என்ன?
ஒரே சைஸில் விட்டது தானே.
ஓ ஓ
அப்போ ஒரே சைஸாக தான் இருக்கும்.
ஆ, ஆனால் எல்லாம் மேலே நிற்குதோ?
மேலே
கீழே நிற்கும். முதல் இந்த அட்டை வளர்ப்புல இருந்தா வந்து இப்போ எங்களுக்கு பாதகமான விளைவு என்ன இருக்குது? இப்போ எப்படி நாங்கள் கவனமாக க கவனிச்சு கொள்வோம்? இதுக்கு இதில் வந்து இப்போ நீ சொல்லுங்க, இந்த சில தோட்டம் செய்யக்குள்ள வந்து மருந்து அடிக்காட்டி வந்து வர்த்தகம் வந்தால் மருந்து அடிக்கலாம். இதுக்கு என்ன சரி நஷ்டம் மாற்ற சான்ஸ் இருக்கா அப்படி வளர்ப்பு வளர்ப்பு முறையில்?
ஓ நஷ்டம் போகிறது சான்ஸ்.
அது என்ன என்ன மாதிரி முறையில் வந்து?
இது வந்து நஷ்டம் பாடுறதுன்னு சொன்னா கடுக்கா கடுக்கா நண்டு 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 குஞ்சில விட கடிக்கும்.
ஆ ஆ ஓ ஆ நண்டு கடிக்கும்.
நண்டு கடிக்கும், அட்டையை கடிக்கும்.
ஆ நண்டு அட்டை கடிக்கும்.
அட்டையை கடிச்சது தின்னும்.
அப்படியா? கைஸ் பாருங்க, முதல் முதல் கடல் அட்டையே கையில் எடுக்க போறாரு. ரஃப்பா இருக்கடா ஒரு மாதிரியா, ரஃப்பா இருக்கடா. இது இது வந்து என்ன என்ன சொல்றது இது?
ஆ
இப்ப இது என்ன, இப்ப அரை கிலோ இருக்குன்னு சொல்லி வைங்களேன்.
ம்
இதை வந்து நாங்கள் இப்ப இதை நாங்கள் சரியான முறையில் சாப்பிட்ற மாதிரி எப்படி பதப்படுத்தல? இதை அவிக்கணும்.
அவிக்கும்.
அவிச்சு பதப்படுத்தினா எத்தனை கிராம் என்ன வரும்? அதான் அரை கிலோ உள்ள ஒரு அட்டை சொல்லியிருந்தோம்னா, ஒரு அரை கிலோ சொல்லி அரை கிலோ அட்டைன்னு சொன்னா அது எத்தனை கிராமில் வரும்?
அது ஒரு ஐம்பது பீஸ் விழும். ஐம்பது அட்டை ஒரு கிலோவுக்கு விழும்.
ஆ இப்போ இல்லை, இந்த இது ஒரு அட்டை அரை கிலோன்னு சொல்லி வச்சாலும்னா இது எத்தனை கிராம் மாறிடும்? அவிச்சு கிவிச்சு எல்லாம்
இது இது அவிச்சா ஒரு முப்பது கிராம்.
முப்பது கிராம். அரை கிலோ அட்டை முப்பது கிராம் தான் மாறும்.
ம் வேஸ்ட்.
மிச்சம் எல்லாம் வேஸ்டா போயிடும். ஆ வெளியே வச்சுக்கலாம் அண்ணா.
தனி நேரம் வச்சுருக்கீங்க.
ஆ மற்ற இயற்கை இயற்கையால வந்து இதுக்கு என்ன சரி அழிவுகள் இருக்கா? இப்ப மழை வந்து கூட வந்து வந்தால் அப்படி
ஓ மழை நல்ல தண்ணி நீர் ஓடினா சாகு.
ஓ அது என்ன தட்டுப்பாடு இருக்குல்ல இதுக்கு அட்டை இல்லையே? ஆ போத்து தாட்டி போட்டு பயப்படாம தானே.
பயப்பட தேவை.
இதுக்குள்ள பாம்பெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையாண்ணா? பாம்பு இல்லை. இது வந்து நல்லா தண்ணி கிளியரா விளங்குது. அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடுத்த அடுத்த வச்சிடலாம். ஆ இப்போ இதுக்குன்னா நல்ல நல்ல தண்ணி சரி வராது.
நல்ல தண்ணி நீர் பட்டா நல்ல தண்ணி நீர் விழுந்த உடனே செத்து போயிடும்.
அப்படியா? கடல் தண்ணி உப்பு தண்ணி மட்டும் தான் வேணும்.
ம் நல்ல தண்ணி பட்டுதுன்னா உடற்கைக்கு போடும்.
இது இதே என்ன இதே வந்து ஊக்குவிக்கிற அரச அரசாங்கம் ஊக்குவிக்க நீங்க உங்களோட சொந்த நீங்க செய்யற விஷயமா?
மூத்திரம் போய் இல்லை இல்லை அரசாங்கம்
இது உங்களோட சொந்த தொழில் தான்.
எங்களோட சொந்த தொழில் ஒன்றும் இல்லை.
அரசாங்கம் பாஸ் கொடுக்கணும்.
அரசாங்கம் காசு தர, நாங்க அரசாங்கத்துக்கு காசு தரோம்.
நீங்களாம் கொடுக்கணும். இல்ல பாஸ் பாஸ் கொடுக்க சொல்லுங்க. பாஸ்
எங்களுக்கு அனுமதி தரது அரசாங்கம்.
அது மாதிரி கொடுக்கணும். நான் சும்மா செய்யல அது.
ஓ சும்மா செய்ய இயலாது.
ஓ ஓ
அரசாங்கத்துக்கு ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபா நாங்கள் டேக்ஸ் கட்டோம்
டேக்ஸ் ஒரு ஒரு ஏக்கருக்கா?
ஒரு ஏக்கருக்கு.
ஆ நீங்க அதுக்குள்ள பத்தாயிரம் வளர்க்குறீங்களோ ஐயாயிரம் வளர்க்குறீங்களோ வளர்க்காம வர்றீங்களோ உங்க உங்களோட பிரச்சனை.
அது உங்களை பொறுத்து. ஓ எனக்கு இருபதாயிரம் ரூபா அங்கே அது பிரச்சனை இல்லை.
எனக்கு இது நல்லதா, நீ நஷ்டம் எடுக்கிறியோ லாபம் எடுக்கிறியோ பிரச்சனை இல்லை. ஆ இது என்ன கூடுதல் எந்த நாட்டுக்கு என்ன போகுது?
இது சீனா, ஜப்பான்,
இப்போ எங்க நா- எங்க நாட்டில் சாப்பிட குறைவான இந்த அட்டை குறைவு.
எங்களோட நாட்டில்
இந்த இந்த சரி மே- மேலே கடை மேலே இருக்கு பாருங்க அண்ணா.
சாப்பிடுறது.
ஆனா மேலே வர்றதுக்கு என்ன காரணம்? அது இப்போ நார்மலா இப்படி வருமாண்ணா?
அவர் ஓ அவர் புதச்சல்ல இருப்பார், மண்ணுக்கு மண்ணுக்கே இருப்பார்.
வந்து பிறகு கீழே போகும். ஓ ஓ
மண்ணுக்கே இருந்து போட்டு திருப்பி எழும்பி வருவார்.
வருவாரு, சாப்பிட வருவாரு,
சாப்பாடுக்கு எழும்பி வருவார். சாப்பாடு எழும்பி வந்து சாப்பிட்டு போட்டு திருப்பி மண்ணுக்கு போவார்.
திருப்பி போயிடுவாரு. இதான் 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 அடுத்த வேலை.
திருப்பி இதுதான் அவர்
மேலே சாப்பிட்றது கீழே போகிறது. இது சாப்பாடு வந்து மண்ணு தான்.
மண் தான் தின்றது.
சகதி என்ன சகதி மாதிரி என்ன சேத்து மண் மாதிரி என்ன.
ம்
இதுக்கு தான் நீங்க காவல் காக்கிறேன். நான் இரவுல வந்து
ஓ இதில் வந்து இப்படி அரிகூடை கிடக்கிறத கலர் எடுத்துட்டு
கொண்டு போயிடுவாங்க. ஒரு அட்டை கொண்டு போனா அஞ்சூறு ஆயிரம் ரூபா போச்சுன்னா என்ன?
ம்
பத்து அட்டை கொண்டு போனா ஐயாயிரம் ரூபா. நான் கஷ்டப்பட்டு போட்டு வளர்க்க. இப்போ அங்கே போட்ட அட்டை அதுலயே இருக்குமானா இப்படி ஓடி ஓடி போய் சரி போகுமா?
பூந்து வந்து வரும், இங்கே வரும்,
வரும். ஆ ஆனா இதுக்கு நெட்டுக்கு வெளியே வராது என்ன?
நெத்தி வெளியே வருவான்.
இது அது- அதுக்கேற்ற மாதிரி நீ நெட்டு தாளம் அடிச்சிருப்பேன் என்ன?
அடிச்சு கீழே காட்டு காட்டு வச்சு
காட்டு அடிச்சிருப்பீங்க. இந்த நெட்டுக்கு கீழே சரிஞ்சு நல்லா இது வந்து நிலத்துக்கு கீழே போகுது.
இதான் நெட்டு, இதான் நெட்டு.
ஓ ஓ
இந்த நெட்டு இவ்வளோ உயரம்,
ஓ அவ்வளவு கீழே போகுது.
அவ்வளோத்துக்கு கீழே போகும்.
ஓ இல்லாட்டி தான் இவர் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துருவாரு.
ஓ
அடுத்த பக்கத்து வளர்ப்பு கால இதுல போயிடும்.
ம் வளர்ப்புக்கான வெளியால போயிட்டு அது சிகிச்சை தெரியாம எல்லா இடமும் பூந்தது.
ஆமா ஆமா ஆமா. சாதாரணமான இதுல நாங்கள் ஒரு கோடி முதல் போட்டா ஒரு மூணு கோடி எடுக்கலாமா? மூணு கோடி எடுக்கலாம்.
ஓ ஓ
ஒரு கோடி போட்டா மூணு மூணு கோடி எடுக்கலாமா? அண்ணா?
சைஸ்
சைஸ் என்ன பெருசா என்ன இது? இதை பார்த்தியா பெரிய ஆட்டு ப்ளே பண்ணி எனக்கு. ஆ
சைஸ்
இது அடுத்த சைஸ் என்ன? இது என்ன சாதாரண எத்தனை கிலோ இருக்கும்?
இது இப்போ முந்நூறு கிராம்,
முந்நூறு கிராம். ஆனா இப்போ முழு முதிர்ச்சின்னு சொல்றேன்னா எத்தனை கிராம் என்ன? ஒரு முழு முதிர்ச்சின்னு சொன்னா ஒரு ஒரு வருஷம் போன அட்டை ஒரு கிலோ வருமா? ஒரு கிலோ ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ. ஓ
ஒரு கிலோ அட்டையை வந்து நாங்கள் அவிச்சு அதில் இதெல்லாம் தேய்ச்சி இது இதெல்லாம் தேய்ப்பா தான் நம்ம வெளியே வச்சு
அது அது பத்தட்டை கிலோ
பத்து ஒரு கிலோ வந்து ஒரு ஒரு அட்டை நூறு கிராம் விழும்.
முந்நூறு கிராம்.
ஒரு கிலோ அட்டை வந்து நூறு கிராம் மாறிடு. என்ன
இதில் போயிட்டு பாரு,
இதில் வெயிட் நல்லா வெயிட்டா என்ன? இது எப்படி இப்போ பாருங்க. நீங்க இப்போ நீங்க இப்போ கொடுத்தீங்க தானே என்ன?
இது முந்நூறு.
இப்படியே இப்போ பாருங்க இப்போ பாருங்க இப்போ பாருங்க இப்போ நீங்க பாருங்க, பார்த்து கொண்டு இருக்க மாதிரி சு- சோர்ந்து போகுது.
ஓ அது அப்படித்தான்.
இந்தா சூ அடிக்குது. அடிச்சுட்டே பாருங்க. இப்போ ரஃப்லா போகுது சில இப்போ வேணும் ரஃபா இருக்குது. இப்போ இந்த சொஃப்ட் சொஃப்டா ஆகுது. என்னண்ணா இந்த எல்லோ அப்படித்தானா? டே யானையோட தும்புக்கை தான், யானையோட தும்புக்கை அதே மாதிரி இருக்குடா அந்த பிடிக்கும் அது. ஓகே, இதை பற்றி நீங்க வேற என்ன சொல்ல விரும்புறீங்க? கடலாட்டு வளர்ப்பு முறை பற்றி வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
கடல் அட்டை என்ன கடலட்டை பொறுத்தளவில் லாபம் எடுக்கலாம், லாபம் எடுக்கலாம், லாபம் எடுத்து உழைக்கலாம், உழைக்கலாம்.
ஆ லாபம் கிடையாது என்ன? ஆ ஆ
ஆனால் வந்து அது பராமரிக்கிற விதத்தை தான் கள்ளர் இறங்காம பார்க்குறதா
கல்லறை பார்க்கணும். மற்றது முதல் வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து போடணும் என்ன?
பெரிய அமௌண்ட்டு. இப்போ இந்தியாவில் அடிக்க போகிறோம்டா எங்களுக்கு நாற்பது லட்சம் முடியும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஓ நாற்பது லட்சம் முடியும். இப்போ நீங்கள் இந்த மரப்பு அடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கணக்கு போகணும் என்ன?
ஓ
மரப்பு மனித அரசாங்கத்துக்கு காசு கொடுக்கணும். மற்ற ஒரு கோடி ரூபா நாங்கள் முதல் போட்டோம்னு சொன்னா அந்த ஒரு கோடி ரூபா முதல் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கிடைக்காது கிடைக்காது.
ஒரு வருஷத்துக்கு
அப்போ இதுல வந்து சாப்பாடு நீங்கள் ஒன்றும் போட போறது இல்லையே, ஒன்றும் இல்லை.
சாப்பாடு ஒரு ஒன்றும் இல்லை,
இப்படியே கொஞ்சம் வேண்டி விட்டா இப்போ நாங்கள் காவல் காக்கிறது காவல் காக்கிறது மட்டும்தான்.
குஞ்ச வேண்டி கூட காவல் வாங்குறது.
அடுத்து சகதியெல்லாம் சாப்பிடும் என்ன? சகதி, மண், பாசி.
ஓ அது இந்த இதுகள் எல்லாம் நிற்கிறது.
ஓ
இந்த இதுல பூ முளைக்கும், இதுல பூ முளைக்கும்.
ஆ ஆஹா
இந்த பூ எல்லாம் அதுக்கு
சாப்பாடு என்ன?
ம்
இதுல வாரம் இந்த உளுந்து சாப்பாடு சாப்பாடு என்ன?
ம் இதுல ஒரு சீசனுக்கு தான் பூ முளைக்கும்.
ஆ சீசா தான் பிழைக்குமா?
ம்
ஆஹா. ஆனா இதுல வந்து நாங்கள் கூடுதலா வந்தோம்னா இப்போ மழை வந்தா பெரிய ஒரு மழை வந்தா மட்டும்தான் இதுல ஒரு எங்களுக்கு நஷ்டம் மட்டும் வந்து சான்ஸ் இருக்கு. இல்லாட்டி
பெரிய மழை இதுக்குள்ள பெரிய மழை இந்த கரை நீர் ஓடிய இருந்தா தான்
ஓ
ரெஸ்ட் அடிக்கும்.
ஓ
கரை நீர் கரையில தண்ணி விழுந்து ஓடி இருந்தா தான் ரெஸ்ட் அடிக்கும்.
ஓ ஓ
கரை நீருன்னா அந்த கரை நீர் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த கரை கரை அருகோட இருக்கு பண்ண அந்த பண்ணாளுக்கு தான் கூடுதலாக விழும்.
ஆமாம். ஆ
இங்க வரைக்கும் நீர் ஓட்டம் வந்து மாறிடும் மாறிடும்,
மாறிடுமே என்ன? மாறினா வந்து அதில் தாக்கம் குறைவாக இருக்கும் குறைவாக இருக்கும்.
தாக்கம் குறைவா.
மற்றொன்றுன்னா இப்போ நாங்கள் ஒரு அட்டை இல்லை இப்போ சின்ன குஞ்சொண்டு விளக்கு நான் வண்டி விடுறோம். நாங்கள் ஒரு அட்டை குஞ்சொண்டு விளக்கு வண்டி விடுறோம்.
ஓ இருநூறு ரூபாய்க்கும் தருவாங்க, முந்நூறு ரூபாய்க்கும் தருவாங்க.
அது சைஸை பொறுத்து அந்த
சைஸை பொறுத்து. இந்த அளவு குஞ்சு இருநூறு ரூபாய்க்கு தருவாங்க, இந்த அளவு குஞ்சுன்னா முந்நூறு ரூபாய்க்கு தருவாங்க.
ஆ முந்நூறுரூவா. அதெல்லாம் எங்கே அந்த அட்டை குஞ்சுக்கு அப்படிக்கிறாங்க?
அது ஆள் கிடையாது, ஆள் கிடையாது.
ஆழ்கடல்ல பெருங்கடலே போகணுமே என்ன?
ம்
அதுக்காண்டி வேறு டீம் இருக்கு.
ஓ அதுக்கிட்ட டீப் இருக்கு.
இப்போ எங்கிட்ட வந்து என்ன காசு இருந்தால் வந்து எப்பவுமே அது வேண்டி வர்ற மாதிரி அட்டை இருக்குதா?
எப்பயுமே நீ விடையில இப்போ அவங்ககிட்ட சொல்லணும். இப்போ சொல்லி வச்சுதான் எனக்கு பத்தாயிரம் மட்டும் வேணும், ஐயாயிரம் வேணும் என்று சொன்னா தான் கொண்டு வந்து தருவாங்க.
இப்போ சொல்லி வைக்கணும், எனக்கு இவ்வளோ அட்டை வேணும், எனக்கு எடுத்து ஆ ஆ தருவாங்க.
ஐம்பது நூறுரூவா கொண்டு வந்து தருவாங்க.
ஆ
ஐம்பது நூறு இருநூறு அஞ்சூறு
ஒண்டா கொண்டா ஒண்டா கொண்டா கொடுக்க மாட்டாங்களா?
சரி
அப்படியா?
ஆயிரமும் கொண்டு வருவாங்க, ஆயிரமும் கொண்டு வந்து தருவாங்க.
ஆ அது அவை வந்து அட்டை குஞ்சு கொடுக்குற மட்டும் வேற வேலை.
ம்
ஓகே, அது நீங்க சொல்லிருக்கோமே என்ன? இது வந்து நீங்க சொல்றீங்க கூடுதலா வந்து இங்கேருந்து போற நாள் வந்து சைனா பக்கம் தான் கூட போகுதா?
ஓ சைனா, ஜப்பான், சைனா
ஆ ஜப்பான் சைனா வந்து வெளியூர் தான் கூடுதலாக போகுது.
வெளியூர் தான்.
இங்க யா- இலங்கையில சாப்பிடும்.
சாப்பிட்றீங்களா என்ன?
இது வந்து உருவாகினது வந்து இந்தியாவில தான் உருவாக்கப்பட்டது.
இந்தியாவில இருந்து.
ஓ,
ஆஹா.
இந்தியாவில இருந்து தான் உருவாக்கப்பட்டது.
ம். இதுல இதான் அண்ணாட வீடு.
ஓ
இப்போ வீட்டை வரை பார்க்கலாமா அண்ணா?
ஓ இதால இதால
நீங்கள் எப்படி படுக்கிறீங்க, எப்படி படுக்கிறீங்க, எப்படி தூங்குறீங்க எல்லாம் இன்றைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு சில நேரம் அண்ணாட வீட்டுல தூங்க போறோம் இன்றைக்கு வீட்டுல. ஓகே, இப்போ நாங்கள் அண்ணாட வீட்டுக்குள்ள ஏறி பார்க்க போறோம், என்னென்ன மாதிரி செட்டப் செஞ்சு வச்சுக்கிறான்னு சொல்லி.
இதால
அம்மா, நீங்க எதுல தூங்குவீங்க?
இந்த இதுதான் இருக்குது.
இதுல தூங்குவீங்க?
இதெல்லாம்
ஆ, விளங்கு வெத்தில போட்டு போட்டு துணி போட்டு போய் போல.
அது வெத்தில போய் வெத்திலே பார்த்தா தெரியும்.
அதான் என்னண்ணா அதெல்லாம் கூ இதெல்லாம் குளிராதா அண்ணா?
குளிர் ஜாக்கெட் அடி.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடல் அட்டை வளர்ப்பு முறை எப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்களுக்கு நான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அட்டையும் பிடிச்சி காட்டியிருக்கிறேன். அட்டை எங்கே ஏற்றுமதி செய்கிறாங்க, எப்படி என்ன விலைக்கு பண்ணுறாங்க, என்ன என்ன விலை என்ன விலைக்கு விற்கிறாங்க என்ற ஃபுல் வீடியோ வந்து இந்த இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்தது மட்டும் இல்லாமலுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்கள் பிரியோசனப்பட்டிருப்பீங்க இந்த வீடியோ பார்த்து. வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாமலுக்கு வீடியோ பார்த்தாக்கள் ப தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் இன்னும் வீடியோக்கள் போட தோணும். அதே மாதிரி நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இதில் கைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமராலாம் போட்டி இருக்கு. என்னண்ணா இது லைட்டா அண்ணா? ஆ, லைட் லைட்டு சுற்றுற லைட்டு போட்டு தான் இந்த ஃபார்ம் எல்லாம் ரெடி பண்ணி இது ஒரு பெரிய ஒரு வேலைப்பாட்டில் தான் இந்த ஃபார்ம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பாய், சந்திப்போம் இன்னொரு புதிய வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Yaal Kannan, யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரையிலிருந்து, கோட்டை பண்ணை கடற்கரையில் இருந்து.